ஹே ஹாய் ஹர்ஷ், இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கில் இசாக்கு டோவா இவங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத பற்றி காமிக்கிறாங்க. ரெண்டு பேருமே அவங்களுக்குன்னு இருந்த குடும்பத்தை விட்டுட்டு வெளியே வந்து அதுக்கடுத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குடும்பமாக மாறி இருப்பாங்க. என்ன நடந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் எப்பவும் சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டதை இப்போ டோவா நினச்சி பார்த்துட்டு இருக்கேன். நீ இப்படி சோகமாக உட்காந்துட்டு இருக்கிறனால எதுவுமே ஆக போகிறது கிடையாது. கைது பண்ணிட்டு போறவங்களால எங்கே அடைச்சி வச்சிருப்பாங்க அப்படிங்கிற இடம் எனக்கு தெரியும். அந்த இடத்த இப்போ போய் செக் பண்ண போறேன். நீயும் என் கூட வரலாம், ஆனால் அதுக்கு நீ ஒரு கண்டிஷனை மட்டும் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்காம நீ எதுவுமே பண்ணக்கூடாது, முக்கியமாக நீ யாரையும் கொலையே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டு போவா. கைதிகளை அடைச்சி வைக்கக்கூடிய இடத்தையுமே இவங்க ரீச் பண்ணிட்டாங்க. அங்க இருந்து ஒரு பைனாகுலர் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. நாள் பாக்குறாங்க, உள்ள இசாக்கு இல்ல. அப்படியே 4 நாள் போகுது. இனிமே அவங்களால இசாக்குவை கண்டுபிடிக்க முடியல. எங்க தான் அவனை அடைச்சி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு திரும்ப வரும்போது பத்தியே தான் பேசிட்டு இருப்பாங்க. எங்க அடைச்சி வச்சிருப்பாங்க, எங்க வச்சிருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லி ரின் பேசிட்டு இருக்க. அப்ப டோவா என்ன யோசிச்சா தெரியல, டப்புன்னு ரின் கிட்ட நான் ஒரு தாத்தாவை பார்க்க வேண்டியது இருக்கு, அவரை மட்டும் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவா. அப்ப சடனா ஒரு பிளாஷ்பேக் உள்ள போறாங்க. அந்த பிளாஷ்பேக்ல டோவா இசாக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒரு குரூப்பை கொலை பண்ணி அந்த குரூப் கிட்ட இருந்து பொருள் ஆட்டை போட்டுட்டு இருக்கேன். இதுதான் நீ சொன்ன அந்த பயணமா, இப்படிதான் அந்த பயணம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இசாக்கு கேட்க, இதுல இருக்கக்கூடியதுல யாருமே முதல்ல நல்லவங்களே கிடையாது. இவனுங்க நான் வளர்ந்த இடத்துல இருந்து பொருளை ஆட்டை போட்டுட்டு வந்தானுங்க, அந்த பொருளை நான் திருப்பி எடுக்க மட்டும் தான் செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க அவங்களோட பயணத்தை தொடர ஆரம்பிக்கிறாங்க. இப்படி இவங்க வாழ்க்கை வந்து ஒவ்வொரு நாளும் திருடி திருடி தின்னு வாழ்ந்துட்டு இருக்க. அப்போ ஒரு நாள் ஒரு சம்பவம் நடக்குது. டோவா ஒரு இடத்துல சாப்பாடு திருட முயற்சிக்கும் போது ஒரு சோல்ஜர் வந்து கண்ணை வச்சு அந்த பொண்ணை பிடிச்சிட்டாரு. அந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாம அந்த இடத்துல அவர் கொலை பண்ணிட்டு தப்பிச்சு ஓடி வந்திருப்பா. இப்படி அந்த வில்லேஜே அவங்க ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்கேன். அப்ப தான் இசாக்கு சொல்லுவாரு, வயிறு பசிக்காக நீ சாப்பாடு திருடுறதெல்லாம் வந்து சரிதான், இப்படி சாப்பாடுக்காக ஒருத்தரை கொலை பண்றது அது எனக்கு சரியா படல அப்படின்னு சொல்ல, அதுக்கு அடுத்து ஒரு பிளாஷ் கேட். ரெண்டு பேரும் தானமா சாப்பாடு வேணும்னு சொல்லி நிற்கும் போது யாருமே உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முன் வரல. அடுத்து ஒரு பிளாஷ் கேட் பண்ணி நமக்கு ஒரு சீன் காமிக்கிறாங்க. இதை நம்மளாலே புரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு சாப்பாடு தரேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் இசாக்கு இருக்கான், அவனை ஒரு தூண்ல கட்டி வச்சுட்டு டோவா கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணிருப்பான். ஆனா டோவா அவனை கொலை பண்ணிட, இசாக்கு இது நீ வாழ்ந்த மாதிரியான ஒரு இடம் கிடையாது, நீ இங்க நல்லவனா இருந்தாலும் உன்னை வேட்டையாட தான் செய்வாங்க, அந்த மாதிரியான ஒரு மிருக கூட்டத்துக்கு கூட தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், அதாவது நீ புரிஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பயணத்தை தொடர ஆரம்பிக்கிறாங்க. இப்படிதான் இவங்க ரெண்டு பேரும் ஜப்பானுக்கே வந்திருப்பாங்க. அடுத்த சீனியர் ரின் வந்து காகிமுரா ஒரு நோட்டை விட்டுட்டு இருப்பா. காகிமுரா அவரோட ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு எங்கேயோ போறாரு. கீச்சு தான் இதையும் ரின் கிட்ட சொல்லிட்டு அனுப்பி விட்டுருப்பாரு. இப்ப வந்து அவனோட ஒய்ஃபை பார்த்துட்டு மாஞ்சி எங்க இருக்காரோ அங்கதான் போகணும், நீ அவனை மட்டும் ஃபாலோ பண்ணு, மாஞ்சி எங்க இருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கேன். இன்னும் அன்னைக்கு ஃபுல்லா அவரை ஃபாலோ பண்ணி பார்த்துருப்பா. ஆனா எதுவுமே கண்டுபிடிச்சிருக்க மாட்டா. அப்ப அன்னைக்கு நைட்டு ரொம்ப நேரம் ஆயிருக்கும், என்ன டோவா வரலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ வீட்டுக்கு வெளியே ஏதோ சவுண்டு கேட்கும். இப்போ அவளா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது அங்க டோவா ஒரு மாதிரியான நிலைமையில நிப்பா. இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவ அப்படியே ரின்னை தழுவ. ஸோ என்ன நடந்திருக்குன்னா இந்த இம்மாரிட்டி டெஸ்ட் பண்ணக்கூடிய டோவா தெரிஞ்சுக்கிட்டு வந்து ரின் கிட்ட சொல்ல, ஸோ இசாக்கும் அவங்க பிடிச்சிட்டு போய் ஏதாட்டும் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவ வருத்தப்படும் போது ரின் தான் அவளை சமாதானப்படுத்துறா. இவங்க ரெண்டு பேரும் அடுத்த நாள் காலையில டோவா கிடைச்ச இன்ஃபர்மேஷனை வச்சு ஒரு இடத்துக்கு போறாங்க. மூங்கில் காடு இவங்க ரெண்டு பேரும் உள்ள அப்படியே நடந்து போயிட்டு இருக்க அங்க ஒரு ரெண்டு பேர் ஒரு சாக்கை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்கானுங்க. மூட்டையை கொண்டு போய் ஒரு இடத்துல தட்டுறானுங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த போய் பார்க்க கிளிஃப் கிட்ட தலையை விட்டதும் இவங்க ரெண்டு பேரால மூச்சு கூட விட முடியல. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல செத்து போன எல்லாரையுமே இந்த இடத்துல தான் வந்து டம்ப் பண்ணிருக்கானுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, நூற்றுக்கணக்கான ஆட்களோட பாடி அந்த இடத்துல போட்டு வச்சிருக்க. ஸோ இப்போ ரெண்டு பேர் பாடியை தட்டிட்டு போனானுங்கல்ல, அவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ண எங்க எக்ஸ்பெரிமெண்ட் நடக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம் சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ண ரெண்டு பேரும் ஒரு டஞ்சனுக்குள்ள போறானுங்க. ஆனா அந்த டஞ்சன் ஃபுல்லாவே ஃபுல் செக்யூரிட்டி. டோவா ரின் கிட்ட வா திரும்ப போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ரின் வந்து அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணி போக வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நாளைக்கு நம்ம நல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டு இந்த இடத்துக்கு வருவோம், இப்போதைக்கு இந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்ப ரின் வந்து டோவா கிட்ட உன்கிட்ட இருக்கக்கூடிய மேப் வந்து உண்மைனா அந்த மேப் எங்க லீட் பண்ணுதுன்னு தெரியுமா உனக்கு? இந்த இடம் இருக்கக்கூடிய காகிமுரா கேஷ்ல தான் லீட் பண்ணுது, கண்டிப்பா செக்யூரிட்டி அப்படிங்கிறது சும்மா இருக்காது, காலையில மட்டும் ப்ரிப்பேர் ஆயிட்டு வந்தா உள்ள போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இப்போ டோவா வந்து ஏதோ ஒன்று யோசிக்கிறா. அடுத்த சீனே ஒரு தாத்தா இருப்பார்ல, அவரோட கடையை குழப்பி போட்டு யாரும் ஏதோ ஒன்று தேடின மாதிரி இருக்கு. கீழே ஒரு பலகை ஓப்பன் பண்ணி ஏதோ ஒன்று எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா ரின்னும் டோவாவும் தான் ஏதோ ஒரு பொருளை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்படி ஓடி வந்துட்டு இருக்கும்போது ஊர்ல இருக்கக்கூடிய மனைவிகள் எல்லாருமே எங்களோட கணவர்கள் காணாம போயிட்டாங்க, நீங்க தான் அவங்கள பிடிச்சிட்டு போனீங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு காவலாளி கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். அவங்க பார்த்தபடி அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடிட்டு இருக்கும்போது காகிமுராக்கு ஒரு நோட்டீஸ் வருது. நோட்டீஸ்ல என்ன எழுதியிருக்குன்னா எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அப்படியே அந்த சீனை அங்கே கட் பண்ண நாங்கள் நைட் ரின் ஹைக்ரனை பார்த்து ஏதோ ஒரு ஹெல்ப் கேட்கறான். என்ன ஹெல்ப் அப்படின்னு சொல்லி காமிக்கல. அதுக்கு அடுத்த சீனே ஹைக்ரன் வந்து கீச்சு கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. கீச்சு என்ன சொல்றான்னா அதுல உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அப்ப இதை உன்னால தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல என்னன்னு சொல்லி பார்த்தா ஹைக்ரனோட வயிற்றுல ஒரு குழந்தை வர்றதுதான். இந்த குழந்தைய நான் வளர்ப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹைக்ரன் கேட்க அந்த குழந்தை எந்த ஒரு தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கீச்சு சொல்லும்போது ரின் ஹைக்ரன் ஒரு கல்லை எடுத்து அவங்க வயிற்றுல நாங்க நடிக்க கீச்சு அந்த கல்லை பிடிங்கி துற வீசிட்டு தனமா எதுவும் பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லும்போது இல்லை எனக்கு இந்த குழந்தைகளை பார்க்கும்போது என்னோட குழந்தைகள் தான் எனக்கு ஞாபகம் வராங்க, இந்த குழந்தை என்னோட வயிற்றுல வளர்றதுக்கு சரியான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டால நீ அந்த குழந்தைய மட்டும் பெற்று கூட நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீச்சு சொல்றான். இதுக்காக இந்த மாதிரி முட்டாள்தனமா பண்ற அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஆனா இப்படின்னு ஒரு குழந்தைய கொலை பண்ணிட்டு செத்து போன உன்னோட குழந்தைகிட்ட உன்னால மூஞ்ச காமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கீச்சு கேட்கும்போது இந்த சீனாங்க கட் பண்ண அடுத்த நாள் காலையில ரிண்டோவா இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பிளானை பத்தி பேசிட்டு இருக்க இங்க முகையருவி கேச்சல் முன்னாடி அந்த ஊர்ல உள்ள பொண்ணுங்க எல்லாருமே சேர்ந்து எங்களோட கணவர்கள் எல்லாம் திருப்ப கொடுங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து முற்றுகை பண்ணிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து ஒரு சாமுராய் வெளியே வராரு. வெளியே ஒரு ரெண்டு பேர் நின்று எல்லாரையும் தடுத்து நிறுத்திட்டு இருப்பானுங்க. கிட்ட ஒரு ரெண்டு பேரை கொலை பண்ணி போடா அவளுகளை கலைஞ்சு போயிருவாளுங்க அப்படின்னு சொல்ல சாமுராய் அங்க இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேரை கொலை பண்ணலாம் போவானா. அப்ப அந்த கூட்டத்துல இருந்து ஒரு பொண்ணு வெளியே வராங்க. ஸோ இதுலயே நமக்கு புரிஞ்சிருக்கும் ரின் வந்து இவங்க கிட்ட கேட்டுக்கிட்டது இதுதான், ஒரு டைவர்ஷனா இந்த பொண்ணுங்கெல்லாம் தூண்டி விட சொல்லி ரின் வந்து ஹைக்ரன் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா உண்மையாவே இங்க இருக்கக்கூடிய பொண்ணுங்க எல்லாருக்கும் அவங்களோட ஹஸ்பண்டை காணும் இல்லையா, அதே இவங்க ரெண்டு பேருக்கும் சாதகமா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதே சமயத்துல டோவா ரின் இவங்க ரெண்டு பேரும் அந்த டஞ்சனுக்குள்ள ஒருத்தரையா கொண்டு முன்னேறி போயிட்டு இருக்க ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. பலகை மாதிரி செட் பண்ணி அதில் நடந்து போறதுக்காக வச்சிருப்பானுங்க. அதுல அவங்க இப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது அலைகளை இவங்க மிதிச்சு தான் டப்புன்னு உள்ள இறங்குமா என்னன்னு பார்த்தா ட்ராப் ஒரு வலை வந்து அவங்க மேல உள்ள இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சு வச்சுக்கிட்டு அந்த டஞ்சனுக்குள்ளேயே ஒரு ஹை ஆஃபீஸர் இருப்பான். அவங்க கிட்டே ஒரு ரெண்டு சாம்பரை இருப்பானுங்க. நீங்க ரெண்டு பேரும் உள்ள வரும்போது எங்க ஆட்களை நிறைய பேரை கொலை பண்ணிருக்கீங்க, உங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு சாட்டை அடி கொடுத்துட்டு வெளியே அனுப்பிடு அப்படின்னு சொல்ல கிட்ட ஒரு ரெண்டு பேர் இருப்பானுங்க சொன்னால ஒருத்தர் வந்து அவர்கிட்ட நம்ம பொண்ணுங்களை பிடிச்சோன்னா அவங்கள அப்படியே வெளியே அனுப்பிடுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அது மேல மட்டும் தான் அது ரூல்ஸ், இங்கெல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருக்கும் அஞ்சு சாட்டை அடி கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுக்க இன்னும் அவரை கூப்பிட்டு கொஞ்சம் நில்லுங்க, அந்த பொண்ணோட தண்டனை சேர்த்து நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல காகமா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு என்ன சொல்றான்னா அந்த பொண்ணை நான் தான் வேலைக்கு ஹையர் பண்ணேன், பொண்ணுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கு எந்த தண்டனாலும் கொடுங்க, அந்த பொண்ணு ஒண்ணுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சட்டையை கலத்தி அவளோட முதுகுல அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ பின்னாடி இருந்து டோவா கத்திக்கிட்டே இருப்பான், அவளை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க கேட்கவே மாட்டாங்க. ஒரு கட்டத்துல அவளை கட்டி வச்சிருந்தானுங்க. அந்த கட்டை அவுத்துட்டு அவனுங்க மூணு பேரையும் வெட்டி கொண்டு போட்டுட அடுத்து ரின் கிட்ட உட்காந்து எதுக்காக நீ இப்போ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நான் இங்கே வரும்போது இதுக்கெல்லாம் தயாராக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பயணத்தை மறுபடியும் தொடர ஆரம்பிக்க இந்த டஞ்சர்லேருந்து தப்பிச்சு வந்து வெளியே பார்த்தா இன்னொரு டஞ்சனுக்கு வழி காட்டுது. அந்த பாதை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பேர் வரானுங்க. அவங்களையும் கொலை பண்ணிட்டு அந்த பாதையில நடந்து போயிட்டு இருக்க மேப்ல இருக்கிற மாதிரி ஒரு குகையை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த குகைக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் போக நிறைய ஃபாலோ பண்ணிட்டு ஒரு 10 பேர் அவங்க ரெண்டு பேரும் இதுக்குள்ள தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா உள்ள நடந்து வர ஆரம்பிக்கிறானுங்க. ஆனா அங்க ரின் இவங்க எல்லாருக்கும் வெயிட் பண்ணி வாயில கேண்டிலோட கையில ஒரு 10 நைஃபோட நிப்பா. தீயை பத்த வச்சுட்டு அவங்க வர பாதையிலேயே நிறைய சாக்கு மூட்டையெல்லாம் போட்டு வச்சிருப்பா. அதுல தூக்கி வீச தாத்தா கடையில இருந்து ஆட்டையை போட்டு வந்தாங்கல்ல எல்லாமே வெடி மருந்து. அதுல அந்த தீ பட்டதும் வெட்டிச்சு செதற ஆரம்பிக்குது. வெடி சத்தத்தை கேட்டு அந்த பாத்தை நோக்கி நிறைய சாம்ராய் ஓடி போயிட்டு இருக்க அந்த ஒரு சாம்ராயை கூப்பிட்டு காய்முறா கேட்கிறாரு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உள்ள ரெண்டு பேரும் பூந்துட்டாங்களா அப்படின்னு சொல்ல ரத்தம் கேஸ்டலுக்கு வெளியே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கேட்டிருக்கோம் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாரும் முடிச்சிட்டு இருக்க ஹைகரன் இங்க இருந்து ரின் அவ பிளான் பண்ணபடி எல்லாம் கரெக்டா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்க வெடி விபத்துல ரின்னோட ஷோல்டர் வந்து டிஸ்லோகேட் ஆயிருக்கும். அதை வந்து டோவா சரி பண்ணி விட்டுட்டு ஒரு கேண்டில் மட்டும் பத்த வச்சுட்டு ரெண்டு பேரும் உள்ள நடந்து போயிட்டு இருக்கும்போது தூரத்துல கருப்பா ஒரு உருவம். இங்க டோவா அலர்ட் ஆக அது என்ன உருவம் தெரியல, ஒரு மாதிரி சாம்பி மாதிரி ஓடி வர டோவா டப்புன்னு போய் அதோட கழுத்தை மட்டும் வெட்டி போட்டுட்டு அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூடும்போது ரின் அப்படியே ஒரு மாதிரி இருந்து பின்னாடி பார்த்துட்டு இருப்பா. டோவா கழுத்தை வெட்டி போட்டு அந்த உருவம் வந்து பொறுமையா நிற்குமா. ரின் வந்து டோவா கிட்ட கொஞ்சம் பொறுமையா பின்னாடி திரும்பி பாரு அப்படின்னு சொல்ல இதே மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி கைவிடப்பட்ட நிறைய பேர் அங்க இருக்கானுங்க. பாதி சக்சஸ் ஆகும் பாதி ஃபெயிலியர் ஆகும் மாதிரி சாம்பி மாதிரி அவங்க எல்லாம் அங்க நிக்க டோவா கிட்ட நான் சொல்றதை பொறுமையா கேளு, இவங்க எல்லாரு கூடயும் நம்ம சண்டை போடணும்னா நம்மளால இந்த இடத்த விட்டு கடந்து போகவே முடியாது, கிட்ட இருந்து தப்பிச்சு மட்டும் தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில படாம இவங்க நகண்டு நகண்டு போயிட்டு இருக்க ஓடி போயிட்டு இருந்த ரெண்டு பேரும் சடனா ஒரு இடத்துல நிக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா வெளியேவாவது 100 பேரை தான் கொலை பண்ணி போட்டிருந்தானுங்க. இங்க உள்ள அதுக்கு மேலேயே செத்து போனவங்களோட பாடி நிறையவே இருக்கு. இதுல அங்க ஒரு பாடியை பார்த்து டோவா பொறுமையா நடந்து போக மாஸ்க் எடுத்து பார்த்தா ஈசாக்கு அவனை பிடிச்சி கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறா. என்னை விட்டுட்டு எப்பவுமே போக மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கும்போது ரின் அங்க உள்ள மாஞ்சியை தேடி போக ஆரம்பிக்கிறா. அந்த பாதையானது வந்து ரொம்பவுமே வீடா இருக்கு, ரொம்ப தண்ணியா கட்டி இருக்கும். அதுக்கடுத்து போகிறதுக்கு வழியே இல்லை, டெட் ஹேண்டு. ரின் மேல ஒரு குகையை பாக்குறா. அந்த குகைக்குள்ள ரின் போக ஆரம்பிக்க அப்படியே இந்த எபிசோடானது இந்த இடத்துல எண்ட் ஆகுது. அந்த குகைக்குள்ள போன ரின் உயிரோட திரும்ப வருவாளா, மாஞ்சா மீட் பண்ணுவாளா அப்படிங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஸோ எப்படி கைஸ் இருந்துச்சு இந்த எபிசோடு? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அப்படி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு போயிருங்க. சரி, பை.